திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய இருபத்தொன்று சுற்றுலா இடங்கள். ஸ்ரீ வாலீஸ்வரர் திருக்கோயில் குரங்கணில் முட்டம். பல்லவர் குடைவரை கோயில் மாமண்டூர். ராஜேந்திர சோழர் கோயில் மூஞ்சூர்பட்டு அருகில். ஸ்ரீ கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவில் கூழமந்தல். ஸ்ரீ பாண்டுரங்க சுவாமி கோவில் தென்னாங்கூர். பீமன் நீர்வீழ்ச்சி ஜமுனாமரத்தூர் ஜவ்வாது மலை. அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில் திருவதூர். தவளகிரிநாதர் மலைக்கோயில் வெண்குன்றம். பச்சையம்மன் சமேத மன்னார்சாமி கோவில் முனுகப்பட்டு. சீயமங்கலம் குடைவரை கோயில் சீயமங்கலம். ரீ தடாகபுரீஸ்வரர் கோவில் மடம். அருள்மிகு ரேணுகாம்பாள் திருக்கோயில் ஏ கே படவேடு.
யந்திர சனீஸ்வரர் கோவில் ஏரிக்குப்பம். ராமச்சந்திர பெருமாள் கோவில் நெடுங்குணம். குள்ளர் குகை ஜவ்வாது மலை. சமணர் கோவில் திருமலை. ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் கோவில் தேவிகாபுரம். மல்லிகார்ஜுனசாமி திருக்கோவில் பர்வதமலை. சாத்தனூர் அணை சாத்தனூர். விருபாக்ஷா குகை திருவண்ணாமலை. அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோவில் திருவண்ணாமலை.